<laughs> ஆ நீங்க சொல்ல முடியாது. நான் தான் சொல்லணுமோ? ஸோ அப்படின்னா வீட்ல யாரும் இல்ல. ம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நெட்டு ஃபேஸ் தெளிவா தெரியுதா இல்லையான்றது எனக்கு ஐடியா இல்ல. ம். பட் இருந்தாலும் நைட்ல கொஞ்சம் யாராவது ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா, நம்ம கூட.
நீங்க அதை புரிஞ்சுக்கணும். விபத்துன்னு யாரும் சொல்லல. கோயம்புத்தூர் சம்பவத்தை ஆக்சிடென்ட் யாரும் சொல்லல சார். சம்பவத்தோடு நீங்கள் வந்து இணைத்து பார்க்க கூடாது.
நடந்து விடுகிறது.
அப்படியான தவறு தான்
அப்படியான தவறுதான் இது. முழுமையாக திட்டம் திட்டமிட்டு செய்த தவறு என்றால் நம் கண்ணிலே படாது செய்யக்கூடிய அளவிற்கு படித்தவர்கள் செய்கின்ற காரணத்தினாலே மிக துல்லியமாக அதை திட்டமிடுகிறார்கள் என்பது மிக தெளிவாக நமக்கு.
சார், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்.
பட் இந்த லைவ் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே இது பண்ணுவாங்க மக்கள். நமக்கு அதெல்லாம் பார்க்கும்பொழுது நிறைய நேரம் வந்து டென்ஷன்.
நீங்க அப்படி இல்லைங்க. தயவு செய்து நீங்க பொற்கோவில்ல ரெண்டாயிரம் பேர் கொல்ல, பொற்கோவில் தாக்குதலுக்கு பிறகு என்ன நடந்தது? ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு டெல்லி வீதிகளிலே சிதறுகாயை போல சீக்கிய குழந்தைகள் கொல்லப்பட்டதெல்லாம் நண்பர் சுந்தரராஜ் மறந்துட்டாரா?
அவங்க பீகார்ல பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ பார்ப்போம். மறுபடியும் பாஜக வந்து எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டு மறுபடியும் வந்துருவாங்க போல. அப்படி என்ன பாஜக சிறப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ ஃபியூச்சரில் இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா பிஜேபி தான் காலத்துக்கும் வந்து நம்ம நாட்டை வந்து ஆண்டுக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. அவங்க செய்யக்கூடிய அரசியலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. மக்கள் அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதா நம்ம நேரடியாக பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு பிடிச்சது தானே மக்களுக்கு வேணும். ஓ வந்துட்டீங்களா? வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? வந்தோடனே வந்துட்டீங்க. நல்லா இருக்கேன். சரிங்களா? ஆக்சுவலாக வீட்டில் இப்போ யாரும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கேன். ஃபேஸ் கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். எனக்கு ஆக்சுவலாக நெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஸ்பீடு ரொம்ப பிளர்ராக தான் தெரியும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் வந்து லைவ் அதிகமாக வரவே விரும்புறதில்ல. இருந்தாலும் இன்னைக்கு வீட்டில் யாரும் இல்லை, இப்போது வெளில போயிருக்காங்க. அதனால வந்து சரி சும்மா தானே உட்காந்துருக்குறோம். என்ன தம்பி?
லைவ் ஆமாமா, டிவி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்தியா உயரத்திலே உட்கார்ந்திருக்கிறதை பொறுத்துக் கொள்ள முடியாம நீங்க எல்லாம் இருக்கீங்க.
ஒண்ணும் இல்ல. அதான் சொல்றேனே. சரி வீட்ல யாரும் இல்ல. கொஞ்ச நேரம் வந்து சரி லைவ போட்டு, இன்னும் கொஞ்ச நேரம் பாட்டு அப்படியே சாப்பிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஒர்க் இருக்குன்னு சொன்னேன்ல, அத பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன்.
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து
வேற ஒண்ணும் இல்ல. சரி சும்மா தானே, அதாவது நெட்டு டேட்டா வந்து சும்மா தாங்க இருக்கு.
ஒரு நிமிஷத்துக்கு கணேசனே கேளுங்க.
சரிங்களா? அ டேட்டா வந்து ஃப்ரீயா தான் கிடக்கு. ஸோ அது முடிஞ்சிற முடியிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் இருக்கலாம்.
இல்ல, அவர் பேசுறதுக்கும் இப்ப நம்மளுடைய
ஒரு நிமிஷம் பொறுங்க.
டிவில தான் விவாதம் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லாம அவர் பேசியிருக்காரு.
பாயிண்டடா சொல்லு.
சன் டிவில.
அவர் வந்து என்ன சொல்ல விரும்புறாருன்னா, அவருடைய இது அவர் இதுவரைக்கும் பேசுனதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்மளுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதம மந்திரி வந்து மிகப்பெரிய மனிதர், அமித்ஷா அவர்கள் மாவீரன் அப்படிங்கிறத சொல்ல விரும்புறார்.
ம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா? உங்க ஒர்க் நீங்க என்ன ஷிஃப்ட் போறீங்கன்றது தெரியலையே! ஒர்க் போகாம வந்து இப்ப லைவ் பார்க்க ஆரம்பிச்சுட்டீங்களா?
அவர் வந்து பத்து நிமிஷத்துல வந்ததா சொல்றாரு. ரெக்கார்டு இருக்கு. அமித்ஷா அந்த இடத்துக்கு உள்துறை அமைச்சர் போனது ரெண்டரை மணி நேரம் கழித்து. அவர் போகலன்னு சொல்லல. பத்து நிமிஷத்துல போனது வந்து டெல்லி கிரைம் பிரான்ச் போனாங்க, ஸ்பெஷல் பிரான்ச் போனாங்கன்னு அமித்ஷா சொல்றாரு. அமித்ஷா போகல. படுத்து
சார், அவர் சொல்ல வர்றது வேற, நான் சொல்ல வர்றது வேற. அவர் வந்து நான் வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, அதாவது டெக்னிக்கலி ஒரு பிளாஸ்ட் நடக்குதுன்னா அது என்ன சட்ட
இல்ல இப்ப நான் எதுவும் கருத்து கணிப்பே சொல்லலையே! நான் எதுவும் கருத்து கணிப்பு சொல்லியிருந்தேனா என்ன? புரியல. நான் என்ன கருத்து கணிப்பு சொல்லியிருந்தேன்?
இங்கே பகல்காம்.
டிவி சேனல்ல சும்மா பேசிட்டு இருக்காங்க. விவாத மேடைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் சன் டிவில. அம். என்ன கருத்து கணிப்புன்றது எனக்கு புரியலையே! ஸோ நமக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம். ஸோ நமக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம். லைவ் லைவ் வரமாட்டேன்னு சொன்னேன்.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் நிலையில் தற்கொலை படை தாக்குதலாக இருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பட் இருந்தாலும் அந்த நெட்வொர்க் ப்ராப்ளம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
காஷ்மீரில் புல்வாமாவைச் சேர்ந்த முப்பத்து ஆறு வயதான டாக்டர் உமர் முகமது இதற்கு மூளையாக செயல்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
ஓ! இப்ப இது தற்கொலை தற்கொலை படை தாக்குதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பேசிட்டு இருக்காங்களாம்.
கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்வதற்கு முன் பதிவான சிசிடிவி காட்சிகளும் அதே காரில் பயணித்த உமர் முகத்தின் ஒரு பகுதி பதிவாகி இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஸோ உமர் முகமது அப்படின்றவர்.
கூட்டாளிகளாக ஷகில் உள்ளிட்ட டாக்டர்கள் போலீசாரிடம் சிக்கியதால் தன்வசம் இருந்த ஏழு எனப்படும் அம்மோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயிலை காரில் நிரப்பிக் கொண்டு உமர் டெல்லி சென்றதாக
பரவால்ல, எவ்வளோ டெக்னாலஜிலாம் வந்திருக்கு பாருங்க. ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கிற பொழுதே வந்து இந்த ஃபேஸ் தான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி. என்ன பண்றது? அதுக்கு தான் நம்மட்ட எல்லாமே ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்குறாங்களே.
அதனை பயன்படுத்தி தனியாக சதிச்செயலை அரங்கேற்றி இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
அந்த கண்ண வச்சு கண்டுபிடிச்சிருப்பாங்க ஈஸியா. ஸோ டெக்னாலஜி அவ்வளோ தூரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இருப்பினும் அடையாளத்தை உறுதி செய்ய டி என் ஏ சோதனை நடத்தப்பட்டு தெரிவித்துள்ளது.
நம்ம என்னதான் மாஸ்க் போட்டுக்கிட்டு போனா கூட நம்மள கண்டுபிடிச்சிடுறாங்க. தவறு செய்வது நம்ம எவ்வளோ யோசிச்சாலும் அத கண்டுபிடிக்கிறதுக்கான டெக்னாலஜி அவ்வளோ தூரம் வளர்த்து வச்சிருக்கிறாங்க.
சதிச்செயல் அரங்கேற்ற வேறு இடத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
சும்மாவா காவல்துறைனா?
தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் பணிகள் தொடரலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
ஸோ பார்க்குறவங்க நீங்கள், ஆனால் நீங்கள் ஏதோ இப்போ கேட்டிருக்கீங்களே, எனக்கு அது என்னென்னு புரியல.
எஸ்ஐஆர் மீதான திமுக தொடுத்த வழக்கு விசாரணை தமிழ்நாட்டில் பல இடங்களில் மழை பாதிப்பு இருக்கும் நிலையில் நிறைய இடங்களில் திருவிழா நடைபெறும் நேரத்தில் எப்படி எஸ்ஐஆர் பணிகள் நடைபெறும் என்று திமுக தரப்பில் வாதிடப்பட்டது.
மறுபடியும் நீங்கள் லைவ்ல நீங்கள் தான் இருக்கீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. எந்த கருத்து கணிப்பு நம்மளும் போடலை.
குறைவான நேரத்தில் வாக்காளர் சரிபார்ப்பு பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது சரியானதாக இருக்காது என்றும் திமுக தரப்பில் வாதிடப்பட்டது. நாடு முழுவதிலும் இயற்கை பேரிடர்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும், அதை எப்படி கணக்கில் எடுத்துக் கொள்வது என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் இரண்டு வாரங்களில் பதிலளிக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதனிடையே எஸ்ஐஆருக்கு ஆதரவாக அதிமுக தாக்கல் செய்த இடைக்கால மனுவை திமுக வழக்கோடு சேர்த்து விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது.
ஸோ
இரண்டு தரப்பினர் கோரிக்கையும் வேறு வேறு என்பதால் வாதிடும் போது குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதால் தனி மனுவாக தாக்கல் செய்யுமாறு அதிமுக தரப்பிற்கு நீதிபதிகள் அறிவுறுத்தினர்.
ஒருத்தர் எஸ்ஐஆர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணாங்கிறாங்க. ஆக்சுவலாக டிஎம்கேலேருந்து சொல்லக்கூடியதும்
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில்
அதுக்கான காலகட்டம், கால அவகாசம் வந்து கொஞ்சம் நீட்டித்து வைக்கலாம். சரிங்களா? அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மனுக்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அரியலூர் வாரணவாசி அருகே சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் போய் நிலை தடுமாறியதால் விபத்து நேரிட்டதாக உயிர் தப்பிய ஓட்டுநர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து வந்த அந்த லாரி வாரணவாசி பிள்ளையார் கோவில் வளைவை கடந்தபோது விபத்து நேரிட்டுள்ளது.
ஓ! மொத்த டேங்கரும் வெடிச்சு இருக்குதுங்க சிலிண்டர்.
சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த லாரியிலிருந்து குதித்து ஓட்டுநர் கனகராஜ் உயிர் தப்பிய நிலையில் பெரும் சத்தத்துடன் சிலிண்டர்கள் வெடித்து நாலாபுரமும் சிதறி.
ஆனால் அவர் தெரிச்சு ஓடிட்டார், தப்பிச்சார் ஓட்டுநர். ஏதோ உயிர் பிழைச்சிருக்கிறாரு, அது வரைக்கும் கொஞ்சம் பாராட்டணும். ஓ ஓ ஓ பயங்கரமான வெடி விபத்து நடந்திருக்குதுங்க. அதாவது சிலிண்டர் வெடிச்சு சமையல் சிலிண்டர் ஏற்றிட்டு போன லாரி வெடிச்சிருக்கு. அதனால ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் டிரைவர் பாருங்களேன், தப்பிச்சிட்டாரு. ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனால் நான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் எப்படியோ தப்பிச்சிட்டாரு. சரிங்களா? அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த எஸ்ஐஆர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள் மக்களை பார்க்குறவங்க. ஸோ என்னென்னா எனக்கு வந்து இந்த ஃபார்ம் கொடுக்குறது இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்களோ, சரி பழைய ஓட்டர் ஐடியை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிக்க வேண்டியதானே, எங்களையா போட்டு படுத்துறீங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மை கொடுத்துட்டு போயிடுறாங்க, இதை ஃபில்அப் பண்ணுறது எப்போ எப்போ கொடுக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அது எப்போ வந்து வாங்கிட்டு போவாங்க, என்ன ஏதுன்றது ஒரு ஐடியாவும் இல்லை. டெய்லி ஆயிரம் சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். இதை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசலாம். அவ்வளோதான். ஃபேஸ் டல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்குது. பகல் டயத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நைட்டில் கொஞ்சம் லைட் பத்தாதனால இன்னும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுது. ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பெற்றவர்கள் தான் தேர்தல் ஆணையர்களாம். ஸோ இல்லை, இப்போது டிஎம்கேவுக்கு ஆதரவாகவோ இல்லை திருமாவளவன் இருக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நீதி நேர்மை நியாயம் ஜெயிச்சது அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஒருவேளை இது பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ்கிட்ட வந்து பயிற்சி பெற்று வந்தாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படிங்க, ஒரே ஆள் தான், ஆனால் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி அவங்கள வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது உங்களுக்கு ஆதரவாக வந்துருச்சுன்னா ஒரு பதில் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எதிராகவோ இல்லை உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதோ ஒரு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி பதில் சொல்கிறீங்க. ம் இதையெல்லாம் நம்ம மக்களும் பார்த்து கடந்து சென்று கொண்டு தான் இருக்கிறார்கள். இதுக்கு எப்போ மாற்றம் வருமோ அப்படின்றது நமக்கு தெரியல. ம் ஒன்றுமே தெரியலன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் லைவ்னு ஆன் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நெட்வொர்க் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. பார்க்குறவங்களுக்கு சுத்தர தெரியுமா தெரியாதான்றது எனக்கு ஐடியா இல்லை. சரிங்களா? இருக்கிற ஸ்பீடை பார்த்தா அப்படி தான் தெரியுது. கண்டிப்பாக என்னோடய ஃபேஸ் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை நான் வீட்டுக்குள்ளே லைவ் போடணும் அப்படின்னா உடம்பு ரூட்டர் எல்லாமே வாங்கி வச்சு எல்லாம் ஃபுல்லாக செட்டப்